ஸோ பல வருஷமா ஒரு ப்ராப்பரான தல தரிசனத்துக்காக காத்துட்டு இருந்த நம்ம ஃபேன்ஸ்க்கு ஒரு ரெட்ரோ சாங்ஸ், ரெஃபரன்ஸ் டைலாக்ஸ்னு ஒரு ப்ராப்பரான ட்ரீட்டா வந்து இறங்கியிருக்குது Good Bad Ugly. ஆனா இது யாரு கண்ணில் பட்டுச்சோ எப்படியோ நம்ம ilaiyaraaja கண்ணில் பட்டுருச்சு. எர்ராக் தம்பி காப்பிரைட்ஸ் கிளைம அப்படின்னு சொல்லிட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாரு இந்த படத்துல இருக்க ரெட்ரோ சாங்ஸ்க்குலாம். இளையராஜாவும் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும்னு ஒரு புக்கே எழுதலாம், அந்த லெவலுக்கு நம்ம தலைவன் பல படங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து வச்சிருக்காரு. என்னடா அந்த பிரச்சனை அப்படின்னு உள்ள போய் பார்க்கும்போது நம்ம ilaiyaraaja இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்கிற பாட்டுக்கெல்லாம் ஏன் எங்கடா ராயல்ட்டி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு விட்டாரு கோர்ட்டு மூலியமா. ஆனா நம்ம ஜிபியூ டீம் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ப்ராப்பரா இந்த பாட்டுகள் பாடல்களோட ப்ரொடியூசர்கிட்ட நாங்க என்ஓசி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ட்விட்டர்ல எடுத்து போட்டோன்னே நம்ம ஃபேன்ஸ்லாம் சும்மாவே இளையராஜாவை போட்டு அடிப்பாங்க. அஜித் படத்துல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணா போட்டு சரியான அடி அடிச்சு வச்சிருக்காங்க. இதுதான் ட்விட்டர்ல ஒரு வாரமா போயிட்டு இருக்குது. சோ சும்மா சும்மா ilaiyaraaja அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படி ராயல்ட்டியில ஒரு புது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. சோ அந்த அமெண்ட்மெண்ட் படி என்ன அப்படின்னா, என்னதான் அந்த பாட்டை போட்டு அந்த ப்ரொடியூசருக்கு வித்திருந்தாலும், காசு வாங்கியிருந்தாலும், லேபிள் அதை போட்டிருந்தாலும், அந்த பாட்டை பண்ண மியூசிஷியனுக்கு கடைசி வரைக்கும் ராயல்ட்டி கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. ஸோ அதனாலதான் நம்ம தலைவன் ஆவும் நான் எந்த படத்துல பாட்டை போட்டாலும் எந்த கச்சேரியில பாட்டை பண்ணாலும் ஏன் ட்ரம்ஸ் வாசிச்சா கூட எனக்கு நீங்க எங்க ராயல்ட்டி கொடுக்கல அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறாரு. பட் இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், பெரிய படம் அப்படிங்கிறப்போ இது ப்ராப்பரா இதை ரிசர்ச் பண்ணி அவங்க வாங்கியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது சரியா தெரியல. என்ஓசி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத எடுத்து போட்டிருக்காங்க. பட் அது வந்து ilaiyaraaja சைட்ல வாங்கியிருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்ப பிரச்சனையே இல்லை. ஸோ இந்த பிரச்சனையில ilaiyaraaja மேல தப்பா இல்ல நம்ம ஜிபியூ டீம் மேல தப்பா அப்படிங்கறத பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. Like, share, subscribe.